போலியான நிலைப்பாட்டை தோற்றுவிக்கும் திசை காட்டி கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. இந்திய கடல் தொழிலாளர்கள் குறித்து மட்டும் பேசும் anura, யாழ் கடல் தொழிலாளர்கள் கவலை. கடவுச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் மோசடிகள் அம்பலம். நெல் விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு புதிய சிக்கல். உப்பு இறக்குமதியில் தாமதம், தீவிரமாக உள்ள பற்றாக்குறை. டிரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. அமெரிக்காவில் மற்றுமொரு விமான விபத்தில் பத்து பேர் உயிரிழப்பு. பிப்ரவரி மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். எளிமையாக செயற்படுகிறோம் என்று குறிப்பிட்டு மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை தோற்றுவிக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுபவர்கள் தமக்குரிய அனைத்து கொடுப்பனவுகளையும் பெறுகிறார்கள். கொடுப்பனவுகளை ரத்து செய்ய வேண்டும் என்று கூச்சலிடுவதற்கு முன்னர் சித்திரஸ்ரீ அறிக்கையின் பரிந்துரைகளை படித்து பாருங்கள். கொண்டு வரும் புதிய சட்டம் மூலம் கடந்த காலத்துக்கு செல்லாது. ஆகவே ஆளும் தரப்புக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது. அவர்களும் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறுகிறார்கள். தேசிய சக்தியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் முழுமையான காசோலையின் மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சி காரியாலயத்துக்கு செல்கிறது. அங்கிருந்துதான் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது. இதை லஞ்சம் என்றே குறிப்பிட வேண்டும். ஆகவே வெளிப்படையாக செயற்படுகிறோம் என்று மக்கள் மத்தியில் குறிப்பிட்டுக் கொண்டு மக்களை ஏமாற்றாதீர்கள். ஆளும் தரப்பில் பல லட்சம் கணக்கில் சம்பளம் பெற்ற வைத்தியர்கள், விரிவுரையாளர்கள் உள்ளார்கள். கட்சியின் நிதியத்துக்கு பணத்தை அனுப்ப அனுமதி வழங்கிவிட்டு எதிர்காலத்தை இல்லாதொழித்துக் கொள்ள வேண்டாம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்தை ஆளும் தரப்பே இல்லாதொழித்துள்ளது. நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகருக்கு உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் சாப்பிட மாட்டோம் என்று குறிப்பிட்டார்கள். தற்போது ஆளும் தரப்பினர் நன்றாக சாப்பிடுகிறார்கள் என அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் வருகையின் போது இந்திய கடற்தொழிலாளர்கள் விவகாரம் தொடர்பில் மாத்திரமே பேசப்பட்டது என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அ அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், தேர்தலுக்கு முன் உங்களது தேசிய மக்கள் கட்சி கடற்தொழிலாளர்களது பிரச்சினை தொடர்பில் அதிகமாக பேசியது. ஆனால் யாழில் வந்து இந்திய கடற்தொழிலாளர்களது பிரச்சினை மாத்திரமே உள்ளது போல ஜனாதிபதி பேசிவிட்டு சென்றுள்ளார். இங்குள்ள உள்ளூர் கடற்தொழிலில் பல சட்டவிரோத தடை செய்யப்பட்ட தொழில்கள் நடைமுறையில் உள்ளன. அதனை தீர்ப்பதாக தேர்தலின் முன் பேசினீர்கள். ஜனாதிபதியாகிய பின் உங்களது நிலைப்பாடு வேறாகியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் புதிதாக கடவுச்சீட்டு பெறுவது மற்றும் புதுப்பித்துக் கொள்வது என்பது பெரும் சவாலான ஒன்றாக மாறியுள்ளது. இந்நிலையில் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் மக்கள் தற்போது மாதக்கணக்கில் காத்திருந்து அதனை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு இரண்டு மாதங்களுக்கு தீர்வு வழங்க அரசாங்கம் முயன்று வருகிறது. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை லஞ்சமாக கொடுத்து அதனை பெற்றுக்கொள்ள வசதியான பலர் முயன்று வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. நாட்டில் பிரபலமான பலர் லட்சக்கணக்கில் பணத்தை அன்பளிப்பாக கொடுத்து தமது கடவுச்சீட்டுகளை உடனடியாக பெற்றுக் கொள்வதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒரு சிலர் தமது சந்தோஷத்தின் நிமித்தத்தில் சிறிய தொகையிலான பணத்தை அன்பளிப்பாக வழங்கி வருகின்றனர். எனினும் பெருந்தொகை பணத்தை கொடுத்து முக்கியஸ்தர்கள் பெற்று செல்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் இரவு பகலாக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் மக்கள் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதேவேளை கடவுச்சீட்டு வழங்குவதில் தற்போது நிலவும் பிரச்சினைகள் இரண்டு மாதங்களுக்குள் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். அத்துடன் தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சில் நேற்று நடைபெற்றது. நெல் சந்தைப்படுத்தல் சபையின் களஞ்சிய சாலைகள் நாடு முழுவதும் திறக்கப்பட்டுள்ள போதிலும் நேற்று வரை விவசாயிகளால் நெல் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குறைந்த உத்தரவாத விலை மற்றும் போக்குவரத்து செலவுகள் போன்ற காரணங்களால் விவசாயிகள் அறுவடையை நிறுத்தியதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. அத்துடன் தனியார் அரிசி ஆலைகள் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை விட அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்ய விருப்பம் தெரிவிப்பதாக விவசாயிகள் கூறியுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்திருந்தது. இதற்கமைய நாட்டு நெல்லை நூற்றி இருபது ரூபாய்க்கும், சம்பா நெல்லை நூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கும், கீரி சம்பா நெல்லை நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்வனவு செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. பற்றாக்குறையை தவிர்க்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும் என்று உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு நிர்வாக பிரிவில் தேவையான சான்றிதழ்களை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்கள் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனவே இந்த மாதம் நாட்டின் உப்பு பற்றாக்குறையை மோசமாக்கும் என்று சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க எச்சரித்துள்ளார். இதேவேளை உப்பு இறக்குமதி செய்வதற்கான காலக்கெடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதாக கூறும் டிரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான் என்று கூறியுள்ள கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அதற்கான காரணத்தையும் வெளியிட்டுள்ளார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தி வரும் விடயம் அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் டிரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான். அதாவது ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக சும்மா சொல்லவில்லை என்கிறார் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. பழங்காலத்தில் வலிமையான மன்னர்கள் மற்ற நாடுகளை பிடிக்கும் ஆசையுடன் போருக்கு புறப்பட்டது போல, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தானியா பல நாடுகளை தனக்கு அடிமையாக்கினது போல ட்ரம்புக்கும் நாடு பிடிக்கும் ஆசை ஏற்பட்டுள்ளது போல தெரிகிறது. சமீபத்தில் உக்ரைன் நாட்டில் உள்ள அரிய வகை தாதுக்கள் மற்றும் கனிம வளங்கள் மீது ட்ரம்ப் கண் வைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதேபோல கனடாவின் அரிய வகை தாதுக்கள் மீதும் ட்ரம்ப் கண் வைத்துள்ளதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
ஆக கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்துவிட்டால் தனது ஆசையை நிறைவேற்றுவது டிரம்புக்கு எளிதாகிவிடும். எனவே கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் சும்மா சொல்லவில்லை. உண்மையாகவே அவர் கனடாவின் அரிய வகை தாதுக்களுக்காக கனடா மீது கண் வைத்துள்ளார். இதற்காகத்தான் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக அவர் மிரட்டுகிறார் என்று ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த பத்து பேரும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒரு மாதத்தில் அமெரிக்காவில் இடம்பெற்ற மூன்றாவது விமான விபத்து இதுவாகும். அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணம் உனலக்டீட் விமான நிலையத்திலிருந்து நோம் நகருக்கு ஜெஸ்னா இருநூற்றி எட்டு பி என்ற சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றது. பெரிங் ஏர்லைன்ஸ் விமானத்துக்கு சொந்தமான இந்த விமானம் புறப்பட்டு நாற்பது நிமிடங்களில் ரெடோரில் இருந்து தொடர்பை இழந்து மாயமானது. நார்டன் சவுண்ட் அருகே உள்ள மலைப்பகுதியில் விமானம் சென்றபோது கடும் பனிப்பொழிவு நிலவியது. அப்போது விமானத்துடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து விமானத்தை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. இதில் ஹெலிகாப்டர்கள் ஹெச் நூற்றி முப்பது ஹெர்குலஸ் விமானம் ஈடுபடுத்தப்பட்டன. ஆனால் மோசமான வானிலை காரணமாக விமானத்தை தேடும் பணியில் சிரமம் ஏற்பட்டது. நோம் நகரிலிருந்து தென்கிழக்கே சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் விமானம் காணாமல் போனதாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இதையடுத்து அந்த பகுதியில் தேடுதல் வேட்டை நடந்தது. இந்த நிலையில் மாயமான விமானம் விபத்தில் சிக்கியது தெரிய வந்தது. அந்த விமானம் அலாஸ்கா கடலில் உறைந்திருந்த பனியில் விழுந்து நொறுங்கி கிடந்தது. அதில் பயணித்த பத்து பேரும் பலியாகி இருந்தனர். அவர்களது உடல்களை மீட்புக் குழுவினர் மீட்டனர். இதுகுறித்து அமெரிக்க கடலோர கடற்படையின் செய்தி தொடர்பாளர் மைக் சலர்னா கூறும்போது, விமானத்தின் கடைசி சிக்னல் பகுதியில் மீட்பு பணியாளர்கள் ஹெலிகாப்டர் மூலம் அறியப்பட்ட இடத்தை தேடிய போது விமானத்தின் நொறுங்கிய பாகங்களை கண்டுபிடித்ததாக கூறியிருக்கின்றார். இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் நாற்பத்தி நாலாயிரத்து இருநூற்றி தொன்னூற்று மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி வரையிலான காலப்பகுதிக்குள் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐம்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். பிப்ரவரி மாதத்தில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஐயாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி மூன்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ரஷ்யாவிலிருந்து ஐயாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து சுற்றுலா பயணிகளும் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து நாலாயிரத்து எழுநூற்றி பத்து சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் சீனாவிலிருந்து மூவாயிரத்து நூறு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து இரண்டாயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளனர். அத்துடன் போலந்திலிருந்து இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி இரண்டு சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து ஆயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.